ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ அடியார்கள் எல்லாரும் பிரேம பரவசப்பட்டவர்களாய் ஸ்துதி செய்கின்றார்கள். இதி ஸ்துதி நிபந்தேன சுச்சிதஸ்வம நிஷீதான். இதுவே நாங்கள் பெறக்கூடிய பயனாக இருக்கின்றது, எங்களுக்கு அத்தனையும் பெற்றுத்தர வல்லதாகவும் இருக்கின்றது, நாங்கள் பெறப்போகின்ற அனைத்துமாக இருக்கின்றது. இதற்கே நாங்கள் அடிமைப்பட்டோம், இதற்கே நாங்கள் கைங்கரியம் செய்யும்படியான பேத்தை பிரார்த்தித்தோம்னெல்லாம் பிரேம வசப்பட்டு சொல்கின்றார்கள். அப்படி எதை குறித்து இப்படி இவர்கள் சொல்றார்கள், எது அத்தனையும் தரவல்லதாக இருக்குன்னு சொன்னா, மணவாள மாமுனிகளினுடைய திருவடி தாமரை இணை அடிகளை குறித்து ஒரு சிஷ்யர் பிரார்த்தனை பண்ணி சொல்றார் ஒரு ஸ்லோகத்துல. அந்த திருவடிகளே நமக்கு அத்தனையும் தரவல்லதாக இருக்கின்றது, நாம் பெறப்போகின்ற பயனாகவும் அதுவே இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். தயாளுகு பரம காருணிகர், பரமாச்சாரியர், தேசிகேந்திரர், சார்வபௌமர், ரம்யஜாமாத்ரு யோகி மாமுனிகள், சார்வபௌமரான மாமுனிகள் தம்முடைய பரம விலட்சணமான திவ்ய பாதார விந்த யுகலங்களை அடியேனுடைய சிரத்தின் மீது வைத்து அருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றார். தத் திவ்யம் பாத யுக்மம் மே சிரசி திசது. இந்த திருவடி தாமரை இணைகள் பாதார விந்த யுகலங்களை அடியேன் சிரசிலே வைத்தருள வேண்டும், அடியேனுடைய சென்னியிலே சென்னி பூவாய் அலங்கரிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றார். அப்ப அந்த திருவடி இணைகள் எப்படிப்பட்டதாக இருக்கு என்ன கேட்டால், உன்மீலத் பத்ம கர்ப்பத்யுதிதளமாக இருக்கின்றது. அப்போது அலர்ந்த தாமர புஷ்பத்தினுடைய உள்புறம் ஒரு காந்தி இருக்கும். அப்படிப்பட்ட காந்தி உடையதா இருக்காம் உட்புற திருவடிகள். அப்போது மலர்ந்திருக்கு. அப்படி விகசித்திருக்கக்கூடிய தாமர புஷ்பத்தினுடைய உள்புறத்துல ஒரு காந்தி இருக்கும். பார்ப்பதற்கே அப்படியே மனசை கொள்ள கொள்ளுவது போல இருக்கும். அப்படி அந்த காந்தி போன்ற காந்தியை உடையதா இருக்காம் உள்புற இருக்கக்கூடிய திருவடிகள். புறவடி எப்படி இருக்குன்னா செந்தாமரை போல செவ்வியதா இருக்காம். உள் திருவடி அப்போதலர்ந்த தாமர புஷ்பத்தினுடைய உள்ளே காந்தி கொண்டிருப்பது போல இருக்கு. புறவடிகள் செவ்வியதா இருக்கு செந்தாமரை போலே.
திருவடியினுடைய மேல் பாகம் எப்படி இருக்குன்னு கேட்டா பால் திரளை போல வெண்ணிறமா இருக்காம். உபரி க்ஷீர சங்காத கௌரம், பால் திரளை போல வெண்ணிறமயமாக இருக்கின்றது. ஆதிசேஷ அவதாரமான நம்பி மூத்தபிரான் பலராமனை பத்தி பெரியாழ்வார் திருமொழியிலே அருளி செய்யும் பொழுது, முன்னலோர் வெள்ளி பெருமலை குட்டன் மொடுமொடு விரைந்து ஓட பின்னை தொடர்ந்தது ஓர் கருமலை குட்டன் பெயர்ந்து அடி இடுவது போல் பன்னி உலகம் பரவியோவா புகழ் பலத்தேவனென்னும் தன்னம்பியோட பின்கூடச் செல்வான் தளர் நடை நடவானோ அப்படிங்கிற பாசுரம். அதுல கண்ணன கருமல குட்டியாகவும் மூத்தராமன் அதாவது பலராமன் அவரை வெள்ளிமலை குட்டியாகவும் அருளி செய்திருக்கிறார் பெரியாழ்வார். அதனால பலராமன் சேஷ அம்சம் என்று காட்டுவதற்காகத்தானே இப்படி சொன்னார். அதுபோலதான் இங்கேயும் க்ஷீர சங்காத கௌரம் அப்படின்னு சொல்றது மாமுனிகள் ஆதிசேஷ அவதாரம் என்பதை அறிவிப்பதற்காகவே தான். அதனால இப்படி அந்த திருவடிகள் மேல்பாகம் எப்படி இருக்குன்னா பால் திரளப் போல வெண்ணிறமா இருக்குன்னு இந்த இடத்துல சேஷ அம்சம்னு சூச்சகமா வைத்து இந்த இடத்துல அருளி செய்ததாகவே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி அஸ்மத்குல கூடஸ்தர் அண்ணா தாம் அருளி செய்ததான வரவரமுனி சதகத்துல சொல்றார், துக்தோ தன்வத் தவள மதுரம் சுத்த சத்வைக்க ரூபம் ரூபம் யஷ்யன்னு வரக்கூடியதான ஒரு ஸ்லோகத்துல நன்னாக விளக்கி காட்டியிருக்கார். இந்த இடத்துல அண்ணா அருளி செய்திருக்கார். வரவரமுனி சதக்கத்துல மாமுனிகளினுடைய திருவடி தாமரைகள் எப்படி இருக்குன்னா வெண்ணிறமா இருக்கு அப்படிங்கிறத அந்த இடத்துல நன்னாக காட்டியிருக்கார். அதுக்கு மேல எப்படி இருக்குன்னு கேட்டா பூர்ண சந்திரனுடைய பிரகாசம் போன்ற பிரகாசம் விஞ்சி இருக்காம். எது? திருநகங்கள். திருநகங்கள்ங்கிற ரத்னங்கள் ஒளியாலே விளங்க பெற்றதா இருக்காம் திருவடிகள். திருநகங்கள் அப்படியே ரத்னங்கள் போல இருக்கு. ராகா சந்திர பிரகாச பிரச்சுர நகமணி தியோத வித்யோதமானம் அப்படின்னு காட்டுறார். பூர்ண சந்திரனுடைய பிரகாசம் போல இருக்கு, அதை காட்டிலும் மிஞ்சின பிரகாசமா இருக்கு இந்த ரத்தனங்களுடைய ஒளி. அது எதுன்னா திருவடிகளில் இருக்கக்கூடிய திருநகங்கள். அப்படி இது எதுக்கு சொல்றாருன்னா இது பாத யுக்மத்திற்கு விசேஷணமிட்டு சொல்றதுனால அப்படி சொல்றார். அங்குல் யக்ரேஷு கிஞ்சித் நதம்னு அந்த திரு விரல்களினுடைய நுனி சிறிது வணங்கி இருக்கிறார், வணங்கி இருக்குதாம். அப்படி உத்தம புருஷ லட்சணமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. திருவடிகள்ல திருவிரல்களினுடைய நுனி இருக்கே சிறிது வணங்கி இருக்காம். அது ஏன்னா உத்தம புருஷ லட்சணமா சொல்றதுனாலே அப்படி இருக்காம். பாதா வரலாங்குழி அப்படின்னு மகாகவிகள்லாம் சொல்றார்கள்.
அதிமிருதுளம்னு பரம சுகுமாரமா இருக்காம். அதிமிருதுளம், பரம சுகுமார சுகுமாரமான திருவடிகள், மிருதுமான திருவடிகள். அப்படிப்பட்டதான திவ்ய பாதாரவிந்த யுகலத்தை அடியேனுடைய முடி மீது வைத்தருள வேண்டும் அப்படின்னு பக்தர்கள்லாம் பிரார்த்திக்கின்றார்களே. அதுபோல இங்கே உத்தர தினச்சரியை ஸ்லோகத்திலேயும் எறும்பியப்பா இங்கே பிரார்த்தனை பண்றார். பாதாரவிந்த யுகலங்கள் வெண்ணிறமயமானது, செந்தாமரை போல செவ்வியதா இருக்கு, காந்தி உடையதா இருக்கு, உத்தம புருஷ லட்சணங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்ற அதி சுகுமாரமான திருவடிகள் அடியேனுடைய முடி மீது வைத்தருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றார்கள். பிரேம பரவசர்களா இதி ஸ்துதி நிபந்தேன சுச்சிதஸ்வ மனிஷீதான்னு இப்படி பிரார்த்தனை பண்றார்களாம். இப்படி ஆச்சாரியனுடைய திருவடிகள் தானே நமக்கு அத்தனையுமாக இருக்கின்றது, அத்தனையும் பெத்துத்தர வல்லதாகவும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட திருவடிகளே நமக்கு என்றும் எப்பொழுதும் கதியாகின்றது அப்படின்னு எறும்பியப்பா சொல்ற சொல் சர்வசத்தியம். அதுக்கு மேல மாமுனிகளை நீரே அடியேனுக்கு எல்லாவித உறவுமாகின்றீர் அப்படின்னும் இந்த இடத்துல கதறி உருகி நெஞ்சார சொல்றார். இப்படி எறும்பியப்பாவினுடைய வாசகங்களை கொண்டு நாமும் ஆள வந்தார் கதாபுனச்சங்கர தாங்கன்னு சொல்றபடி எம்பெருமானுடைய திருவடி தாமரைகள் என்று என்னுடைய சென்னிக்கு பூவாக அலங்கரிக்குமோன்னு இப்படி எல்லாம் ஆச்சாரியர்கள் பிரார்த்தனை பண்றார்கள். அங்கே ஆள வந்தார் பிரார்த்தித்தது எம்பெருமானுடைய திருவடிகளுக்கு. ஆனா இங்கே எறும்பியப்பா பிரார்த்திப்பதோ தன்னுடைய ஆச்சாரியனான மணவாள மாமுனிகளினுடைய திருவடிகளுக்கு. நாமும் ஆச்சாரியனுடைய திருவடிகளை பத்தி கொண்டு எம்பெருமானுடைய திருவடிகளுக்கு பெறுவதற்காக நாம் பிரார்த்திப்போம். அப்படி மாமுனிகளினுடைய திருவடிகள் நமக்கு சர்வவித பந்துவாகவும் இருக்கும் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகங்களிலிருந்து நமக்கு தெரிவது சர்வசத்தியமாகின்றது. துவம்மே பந்து துவமதி ஜெகநகஸ்னு எல்லா விதமான பந்துவுமாக இருப்பது நமக்கு ஆச்சாரியரே அப்படின்னு காட்டி கொடுக்கிறார்கள். ஆக சர்வ வேளையிலேயும் நம்முடைய ஆச்சாரியன் திருவடிகளையே நாம் மனதார ஸ்மரித்து வாயார ஸ்தோத்திரம் செய்வது நமக்கு ஏற்புடையதான காரியமாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.